சின்னமனூர் அருகே 100 ஆண்டு பழமையான அருள்மிகு காளியம்மன் திருக்கோயில் கும்பாபிஷேக விழா 1000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் சாமி தரிசனம். Theni மாவட்டம் உத்தமபாளையம் வட்டத்திற்கு உட்பட்ட எரசக்க நாயக்கனூரில் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு பாத்தியப்பட்ட 100 ஆண்டு பழமையான அருள்மிகு காளியம்மன், ஸ்ரீ கருப்பசாமி, ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ பைரவர், ஸ்ரீ ராமர் ஆகிய உப தெய்வங்களுக்கும் திருக்கோவில் நூதன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. முதல் நாள் நேற்று கணபதி ஹோமத்துடன் முதல் கால பூஜை துவங்கி யாகசாலையில் 4 கால பூஜைகள், மங்கள வாத்தியம், விஷ்ணு சகஸ்ர ராமம் சேவித்தல், விஸ்வசேனர் பூஜை, வர்ண கலச பூஜை, வாஸ்து ஹோமம், குடும்ப அலங்காரம், துவாரபாலகர் பூஜை, ஆச்சாரியார்கள் வேத மந்திரம் ஓத நடைபெற்றது. இதையடுத்து அக்டோபர் 3ஆம் தேதி கடம் புறப்படாகி கும்ப கலசத்தின் மீது ஆச்சாரியார்களால் தீர்த்தங்கள் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதையடுத்து பக்தர்கள் மீது கும்பாபிஷேகம் செய்யப்பட்ட புனித நீர் தெளிக்கப்பட்டது. கும்பாபிஷேகத்திற்கு எரசக்க நாயக்கனூர், கன்னிசேர்வராயன்பட்டி, பூசாரி கவுண்டன்பட்டி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த 1000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். நிகழ்வில் கலந்து கொண்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வை திருப்பணிக்குழு மற்றும் விழா கமிட்டியாளர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர்.